சமூகம் விரும்பாத சுபாவங்கள். சூழ்ச்சி திட்டமிட்டு கால நேரம் எடுத்து நன்கு யோசனை செய்து தேவையான காரியங்களை சேகரித்து தயார் நிலையில் நேரம் வரும்போது ஒரு மனிதனையோ ஒரு ஸ்தாபனத்தையோ திக்குமுக்காடச் செய்து கவிழ்ப்பது சூழ்ச்சி. சூழ்ச்சி நபராகவோ கூட்டு முயற்சியாகவோ இருக்கலாம். வெளிக்கு தெரியாமல் உள்ளாகவே வைத்து தருணம் வாய்க்கும் போது கவிழ்ப்பது. சூழ்ச்சி பண்ணுகிறவர்களின் யோசனை கோணலாக இருக்கும், திருக்கு புத்தி இருக்கும். அவர்கள் நேர்மையானவர்களாக இருக்க முடியாது. இவர்கள் சூழ்ச்சி செய்வதற்காக ஒருவரும் யோசனை பண்ண முடியாததை யோசனை பண்ணுவார்கள். அதை யாரை வைத்து சாதிக்க முடியுமோ அவர்களை கச்சிதமாக வைத்து சாதித்து செயல்பட்டு வெற்றி அடைவார்கள். இவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். சமூகத்திலிருந்து ஒதுங்கி வாழ நினைப்பார்கள். குடும்பங்களில் கூட அநேகர் சூழ்ச்சி செய்து குடும்ப பிரிவினைக்கு வித்திடுவார்கள். கூடி வாழ்ந்தால் கோடி லாபம் என்று பாராமல் பிரிந்து வாழ்ந்தால் அவர்களுக்கு லாபம் என்று பார்ப்பார்கள். பிறரை வீழ்த்துவதில் அவர்களுக்கு மகிழ்ச்சி. இது எதிர்மறை யோசனை. சூழ்ச்சி பண்ணாமல் இருக்க வழிகள். ஒன்று, இந்த சுபாவம் தன்னுள் இருக்கிறதா என்று கண்டு கொள்ள வேண்டும். இரண்டு, இது தன்னையும் அழித்து பிறரையும் அழிக்கும் சுபாவம் என்று உணர வேண்டும். மூன்று, நேர்மையானவைகளை சிந்தித்து செயலாற்றல். நான்கு, இறைவனுக்கு பயப்படுதல். ஐந்து, இறைவனால் படைக்கப்பட்ட பிற மனிதர்களை நோகடிக்காமல், வீழ்த்தாமல், தாழ்த்தாமல், துன்புறுத்தாமல் மனித நேயத்துடன் இருத்தல். ஆறு, பிறர் வேதனையில் மகிழாமல் இருத்தல். ஏழு, நேர்மறை யோசனைகளை பின்பற்றுதல். எட்டு, பிறருக்கு உதவி செய்து உற்சாகப்படுத்தி பிறர் மகிழ்வில் பங்கேற்று தானும் மகிழ்ச்சி அடைதல். ஒன்பது, தன் மீதும் பிறர் மீதும் அன்பு கொள்ளல் போன்றவை.